இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, போர்ச்சுகல் நாட்டில் உள்ள பாத்திமா அன்னை திருத்தலத்திலிருந்து இறையாசிரும் ஜெபங்களும் உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் பார்த்து கொண்டிருப்பது பாத்திமா அன்னை திருத்தலத்தின் வளாகம். 1917வது ஆண்டில் லூசியா, ஜெசிந்தா, பிரான்சிஸ்கோ என்ற இரண்டு சிறுமிகளுக்கும் ஒரு சிறுவனுக்கும் அன்னை மரியாள் 6 முறை காட்சியளித்தார்கள். மே மாதம் 13ஆம் தேதி முதல் காட்சி கொடுத்தார்கள். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மாதம் வரை மாதத்தின் ஒவ்வொரு மாதத்திலும் 13ஆம் தேதி மரியாள் காட்சி கொடுத்திருக்கின்றார்கள். தம்முடைய இறுதி காட்சியின் பொழுது அநேக மக்களும் அந்த காட்சியை கண்டதாக வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. 6 முறை காட்சி கொடுத்த பொழுதும் தாய் மரியாள் இந்த உலகத்திற்கு கொடுத்த செய்தி, தம்முடைய மாசில்லா இதயம் இந்த உலகத்தை ஆட்சி செய்யும், தந்தையாகிய இறைவன் ரஷ்யாவிற்கு மனமாற்றத்தை கொடுப்பார், அதன் வழியாக உலகம் முழுவதும் இறை அமைதி நிலவும் என்ற செய்தியை கொடுத்தார்கள். இந்த வளாகத்திலே திருச்செபமாலைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட பேராலயம் இருக்கின்றது. அந்த பேராலயத்திற்குள் தான் லூசியா, ஜெசிந்தா, பிரான்சிஸ்கோ இவர்கள் மூவரின் கல்லறைகளும் இருக்கின்றன. இப்பொழுது நாம் அந்த பேராலயத்திற்குள்ளாக நுழைந்திருக்கின்றோம். பேராலயத்தின் இரண்டு பக்கங்களிலுமே திருச்சிலுவை பாதை சித்தரிக்கப்பட்டுள்ளது. பேராலயத்தின் பலிபீடத்தின் இடது பக்கத்தின் மேல்புறம் புனித டாமினிக் அவர்களுடைய சுரூபம் வைக்கப்பட்டிருக்கின்றது. பலிபீடத்தின் வலது பக்கத்திலே மேற்புறம் புனித மரிய கிளாரட் அவர்களுடைய திருச்சுரூபம் வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புனித பலிபீடத்தின் வலது பக்கம் கீழ்ப்புறத்திலே லூசியா, ஜெசிந்தா இருவருடைய கல்லறைகளும் வைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் இருவருடைய கல்லறைகளையும் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த பேராலயத்தின் பலிபீடத்திலே மேற்கூரையிலே நாம் பார்க்கின்றோம், அன்னை மரியாள் விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்ட இந்த நிகழ்ச்சியானது தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தந்தையாகிய இறைவன் அன்னை மரியாவிற்கு அரசியான மணிமகுடத்தை சூட்டுவதை அழகாக சித்தரித்திருக்கின்றார்கள். அதற்கு கீழாக பாத்திமா அன்னை சிறுமிகளுக்கு காட்சி கொடுத்த நிகழ்வானது சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. பலிபீடத்திலே திருச்சிலுவை வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த திருச்சிலுவைக்கு கீழாக பாத்திமா அன்னையுடைய திருச்சுரூபம் வைக்கப்பட்டிருக்கின்றது. இது கல்வாரி மலையிலே அன்னை மரியாள் சிலுவையின் அடியில் நின்றதை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. பலிபீடத்தின் இடது பக்கத்திலே பிரான்சிஸ்கோ சிறுவனுடைய கல்லறையானது வைக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய மறைந்த திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் 1982 மற்றும் 2000வது ஆண்டிலே இந்த புனித இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். வந்தவர்கள் ஜெசிந்தா பிரான்சிஸ்கோ இருவரையுமே வணக்கத்துக்குரியவர்கள் என்று அறிவித்தார்கள். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது தம திருத்துவ ஆலயம். இந்த ஆலயமும் பாத்திமா அன்னையின் திருத்தல வளாகத்திலே இருக்கின்றது. இந்த ஆலயம் 1973ஆம் ஆண்டு கட்டுவதற்கான திட்டம் தீட்டப்பட்டு 2007வது ஆண்டிலே நிறைவு செய்யப்பட்டது. தம திருத்துவத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் 9000 இறை மக்கள் ஒரே நேரத்திலே அமர்ந்து இறை வழிபாட்டிலும் திருப்பலியிலும் கலந்து கொள்ள இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆலயத்திற்குள்ளாக சுமார் 8633 இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் 76 இருக்கைகள் முதியவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள் அமர்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆலயத்தின் மைய பகுதியிலே நாம் இருக்கின்றோம். பலிபீடத்திலே திருச்சிலுவை வைக்கப்பட்டிருக்கின்றது. திருச்சிலுவையின் இடது பக்கத்திலே திருமுழுக்கு யோவான் தம்முடைய சீடர்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துதான் உண்மையான செம்மறி என்று சுட்டிக்காட்டுவது போல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. வலது பக்கத்திலே திரு அவையின் தாயாகிய அன்னை மரியா திரு அவையின் உறுப்பினர்களை தம்முடைய திருமகனிடத்திலே அழைத்து வருவது போல் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆலயத்தின் மைய பகுதியிலிருந்து பார்க்கின்ற பொழுது இந்த ஆலயம் மிகவும் பிரம்மாண்டமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் ஆலயத்தின் நுழைவு வாயில். இருபக்கமும் 9000 இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பாடகர் குழுவினர் அமர்ந்து பாடுவதற்கான தனி இடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. பலிபீடத்திலே தொங்க வைக்கப்பட்டிருக்கின்ற திருச்சிலுவை மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கின்றது. இந்த ஆலயத்தின் வெளிப்பக்கத்திலே இறை வார்த்தையானது பல மொழிகளில் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே தமிழ் மொழியிலும் பல இறை வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கின்றதை நாம் இங்கு பார்க்கின்றோம். உலகம் முழுவதும் இருக்கின்ற பல்வேறு மொழிகளில் ஆலய வாயிலின் இரண்டு பக்கங்களிலுமே இறை வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. பல தமிழ் இறை வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அதை பார்க்கின்ற பொழுது நம் அனைவருக்குமே மிகவும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, அனைத்து மக்களுக்குமானது என்பதை இது நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. அனைத்து இதயங்களையும் ஊடுருவி பார்க்கின்ற இறை வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்பதையும் இது நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றது.
இப்பொழுது நாம் பார்க்கின்ற இடமானது பாத்திமா அன்னை மூன்று சிறுவர்களுக்கும் காட்சி கொடுத்த திருத்தலம். இந்த திருத்தலத்திலே திருச்செபமாலை ஜெபிக்கப்படுகின்றது, திருப்பலிகளும் நிறைவேற்றப்படுகின்றன. அநேக இறைமக்கள் இந்த திருத்தலத்தை தேடி வந்து இங்கு அமர்ந்து ஜெபிப்பதை நாம் பார்க்கின்றோம். பாத்திமா அன்னை வழியாக இந்த காணொலியை காண்கின்ற உங்கள் அனைவரையும் எல்லாம் வல்ல இறைவன் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. உங்களுடைய குடும்பங்களை பாத்திமா அன்னை தம்முடைய அன்பினாலும் பரிந்துரையாலும் நிரப்பி வழிநடத்தி காத்தருள்வாராக. அனைவருக்கும் இறையாசீர்.